Welcome to Comfycook comfylifestyle. Poondu kulambu இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? நல்லா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. புளி குழம்புனாலே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நமக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து நல்லா நிறைய நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க வெள்ளை பூண்டதோட சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நான் ரெண்டு பேருக்கான அளவு தான் பண்ணுறேன். ரெண்டு பேருக்கான குழம்பு மட்டும்தான் இது. ஸோ இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் இந்த மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை, சுக்கிட்டி கீரை, இந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த கீரையில் காய் இருக்கும் இல்லையா, அன்னைக்கு பொரியல் பண்ணுறதுக்காக அந்த கீரை தான் வாங்கியிருந்தேன். சரி, அந்த காயை ஒரு சிலர் தான் பொரியலுக்கு போடுவாங்க, ஒரு சிலர் அதை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் அது ரொம்ப நல்லது. நான் என்ன பண்ணேன்னா அந்த காயை அப்படியே குழம்புல சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சேன். ஆனால் உண்மையாகவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூட பச்சை மிளகா, மஞ்சள் தூள், சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு தக்காளியை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இந்த டைமில் சேர்த்துட்டு நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் நம்ம அரைச்சிருப்போம்ல குழம்பு மிளகாய்த்தூள், அதுதான் எடுத்திருக்கேன். அதை அதோட சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிங்கன்னா இந்த அளவு வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். சுற்றி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவு தண்ணியாக வேணுமோ, இல்லை கெட்டியாகவே வேணும்னா நீங்கள் தண்ணி வந்து சேர்க்க வேணாம். இதுலேயே நீங்கள் வந்து தேங்காய் பால் ஊற்றி பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவின தண்ணி இருக்கும்ல, புளிக்குழம்புக்கெலாம் அந்த தண்ணியை சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் வெல்லத்தை வந்து நான் ஒரு ரெண்டு பீஸ் வெல்லத்தை வந்து இதோட சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக குழம்பு அமர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தேங்காய் பால் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதி விட்டு உடனே இறக்கிடுங்க. இந்த பூண்டு குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சுக்கிட்டி கீரையில் இருக்க அந்த காயையும் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான குக்கிங் வீடியோஸ்லாம் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.